இந்த டேப்லெட்டா? கேட்டபடி மோனிஷா அவள் பேக்கில் இருந்த அந்த சின்ன பாட்டிலை எடுத்து வெளியே வைத்தாள். இத்தனை நடக்கும்போதும் பூஜா எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். ஹரீஷின் மீது நம்பிக்கை வைத்து அவனுக்காக அவளுடைய தோழிகளையே எதிர்த்து நிற்கும் அளவிற்கு சென்றவள் பூஜா. ஆனால் அன்றைக்கு ஹரீஷ் வெறுமனே ஒரு லெட்டர் எழுதி வைத்துவிட்டு காணாமல் போயிருந்தது அவளுக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை கொடுத்திருந்தது. அதன் பிறகு அவளாக அவனை போனில் அழைத்த போதும் ஹரிஷ் போனை எடுக்கவில்லை. ஹரிஷின் தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது அவளுக்கு தெரியாதென்பதால் அவன் வேண்டுமென்றே அவளை அவாய்ட் செய்வதாக நினைத்தாள். ஆனாலும் இப்போது அவன் ஜீவாவின் உயிரை காப்பாற்றுவதற்காக என்று சொன்னதால் அவன் கூறுவது உண்மையா பொய்யா என்று தெரியாமல் ஒரு குழப்பத்திற்கு ஆளானவள் அமைதியாக யோசித்துக் கொண்டிருந்தாள். மோனிஷா எடுத்து வைத்த அந்த பாட்டிலை பார்த்த ஹரிஷ், ஆமா, இந்த டேப்லெட்டை நீங்க இன்னும் சாப்பிடலையா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். எதை நம்பி சாப்பிட சொல்ற? உனக்கு ரிப்பேர்பிள் தயாரிக்க தெரியாம எங்களை ஏமாத்துறதுக்காக உன் இஷ்டத்துக்கு நீ எதையாவது ரெடி பண்ணி வச்சுட்டு போயிருந்தா அதை சாப்பிட்டு எங்க மோனிஷாவுக்கு ஏதாவது ஆகிறதுக்கா? உதட்டை சுளித்தபடி கேட்டாள் பூஜாவின் தோழி. ஹரிஷ் அதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் அவர்களை பார்த்தான். இப்போது ஜீவா இருக்கும் நிலையில் இவர்கள் மீது கோபத்தை காட்டுவதும் சரியாக இருக்காது. அவன் திரும்பி பூஜாவை பார்த்தான். அவளுடைய முகம் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்க கண்களில் ஹரிஷின் மீதான சந்தேகம் தெரிந்தது. இங்கே பாரு பூஜா, அன்னைக்கு நான் சொல்லாம போனது தப்பு தான். என்னோட சுச்சுவேஷன் அப்படி இருந்துச்சு. ஏன்னா என்னோட என்று உண்மையை சொல்ல வந்தவன் அதை சொன்னால் அவனுடைய தாத்தா ராஜேஸ்வரன் என்பதையும் கூற வேண்டும் என்பதால் பேச்சை பாதியில் நிறுத்தியவன், ப்ளீஸ் புரிஞ்சுக்க பூஜா, நான் வேணும்னு அப்படி செய்யலை. என்னோட ரொம்ப நெருங்கின ரிலேட்டிவ்க்கு உடம்பு சரியில்லைன்னு கால் வந்துச்சு. அதான் நான் உங்ககிட்ட கூட சொல்ல முடியாமல் அவசரமாக கிளம்பி போயிட்டேன் என்று பாதி உண்மையை மட்டும் கூறினான். அவன் சொன்னதை கேட்டதும் பூஜாவின் முகத்தில் இளக்கம் தெரிய அவளுடைய தோழிகளுக்கு அது பிடிக்கவில்லை. அவர்களுக்கு ஏனோ இன்னும் ஹரிஷின் மீது சந்தேகமாகவே இருந்தது. பூஜா இரக்க குணம் கொண்டவள் என்பதால் அவள் ஈஸியாக ஹரிஷிடம் ஏமாந்து விடுவாளோ என்று பயந்தார்கள். நீ சொல்றதெல்லாம் நாங்கள் எதுக்காக நம்பணும்? மோனிஷா கடுமையான குரலில் கேட்டாள். நான் கொடுத்த அந்த டேப்லெட்டை சாப்பிட்ருந்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஹரிஷ் முடிந்தவரை அமைதியாக பதில் சொன்னான். உண்மையான ரிப்பேர்பிள் டேப்லெட் எப்படி இருக்கும்னு எங்கள் யாருக்குமே தெரியாது. நீ ஏதாவது டூப்ளிகேட் மாத்திரையை வச்சுருந்தா என்ன பண்ணுறதுன்னு பயந்துக்கிட்டு தான் நான் இதை சாப்பிடல. மோனிஷா அலட்சியமாக கூற ஹரிஷ் அவளை ஒரு கூர்மையான பார்வை பார்த்தான். உன் தாத்தாவை அன்னைக்கு நான் தான் காப்பாத்தினேன், அப்போ நீ இந்த கேள்வியை கேட்கவே இல்லையே என்று அவனுடைய பார்வைக்கான அர்த்தத்தை புரிந்து கொண்ட மோனிஷா அவனுடைய கண்களை சந்திப்பதை தவிர்த்தாள். கொஞ்சம் கூட நன்றி உணர்ச்சி இல்லாமல் நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறும் மோனிஷா மாதிரியான ஆட்களை நிறைய பார்த்து விட்டதால் ஹரிஷ் அதை பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போது அவனுடைய நோக்கம் மொத்தமும் பூஜாவின் குடும்பத்திடம் இருக்கும் அந்த சொர்ணவாரியை எப்படியாவது வாங்க வேண்டும் என்பதில் தான் இருந்தது. எல்லாரும் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ஹரிஷ் என்னதான் சொல்றாருன்னு ஒரு நிமிஷம் கேட்போம். அவளுடைய தோழிகள் மேலும் மேலும் ஹரிஷை இன்சல்ட் செய்வதை பொறுத்து கொள்ள முடியாத பூஜா ஒரு கட்டத்தில் தன்னை மீறி கத்தவும் அவளுடைய தோழிகள் சட்டென்று வாயை மூடிக்கொண்டார்கள். எனக்கு உன் மேலே நிறையவே வருத்தம் இருக்கு ஹரிஷ். மற்றவங்களை விடு, நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சு என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனேன்னு உனக்கே தெரியும். கடைசியில் இவங்கெல்லாம் சந்தேகப்பட்டது தான் உண்மைங்கிற மாதிரி நீ நடந்துக்கிட்ட. அட்லீஸ்ட் நான் ஃபோன் பண்ணும்போதாவது நீ எடுத்து பதில் சொல்லியிருந்தா நான் மோனிஷாவை இந்த டேப்லெட்டை சாப்பிட சொல்லியிருப்பேன். ஆனால் நீ எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாதப்போ என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும் என்று தன் மன வருத்தத்தை அவனிடம் கூறிய பூஜா, சரி ஜீவாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொன்னியே, அது உண்மையா என்று கேட்டாள். ஆமாம் உண்மைதான். இப்போ அவன் வீட்டில் தான் இருக்கான். உனக்கு சந்தேகம் இருந்தால் நீ என் கூட வா, அவனோட நிலைமையை நேர்லேயே உனக்கு காட்டுறேன். அதுக்கப்புறமா நீ உங்கள் வீட்டில் பேசி அந்த சொர்ணவாரியை வாங்கி கொடுத்தா கூட போதும். கவலையுடன் சொன்ன ஹரிஷை பார்த்த பூஜாவிற்கு அவன் நடிப்பதாக தோன்றவில்லை. அது அவள் வீட்டில் கேட்டு வாங்கணும்லாம் அவசியம் இல்லை. ஏன்னா பூஜா கையில் போட்டிருக்கிற பிரேஸ்லெட்டில் தான் நீ கேட்ட அந்த சொர்ணவாரி இருக்கு. பூஜாவின் தோழி கூற வேகமாக அவளுடைய கையை பார்த்தவன், என்ன இந்த பிரேஸ்லெட்டில் தான் அந்த சொர்ணவாரி இருக்கா? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்க, ஆமாம், அந்த சொர்ணவாரியை வச்சிருக்கிறது அதிர்ஷ்டம்னு சொன்னதுனால எங்கள் அப்பா அதை ஏலம் எடுத்த உடனே பிரேஸ்லெட்டாக செஞ்சு சின்ன பிள்ளையாக இருந்த எனக்கு போட்டு விட்டார். அப்போ இருந்து இது என்னோட கையில் தான் இருக்குது. நான் இதை ஒரு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்துட்டு வரேன். சொன்னபடி கையில் இருந்த பிரேஸ்லெட்டை கழட்டினாள் பூஜா. ஜீவாவிற்கும் ஹரிஷுக்கும் இருந்த நட்பை இந்த கொஞ்ச நாட்களாக பக்கத்தில் இருந்து பார்ப்பவள் என்பதால் ஜீவா விஷயத்தில் ஹரிஷ் இப்படி ஒரு பொய்யை சொல்ல மாட்டான் என்று நம்பினாள். ஜீவாவோட உயிர்னு சொன்னதுனால தான் இதை நான் உனக்கு கொடுக்குறேன் என்றபடி அவள் தர, ஹரிஷ் அதை எடுப்பதற்கு முன்பாக மோனிஷா கையை நீட்டி அதை பிடுங்கினாள். மோனிஷா என்ன பண்ற? பூஜா அதிர்ச்சியுடன் கேட்க, பூஜா நீ அதை பற்றி கவலைப்படாத, நான் ஹரிஷுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன் என்றாள் மோனிஷா. இந்த டேப்லெட் உண்மையான ரிப்பேர் பில்னு நீ இன்னும் நம்பலையா? கேட்ட ஹரிஷின் குரலில் விரக்தி தெரிந்தது. அவன் நினைத்தால் ஒரே நொடியில் மோனிஷாவிடமிருந்து அந்த பிரேஸ்லெட்டை கைப்பற்ற முடியும். ஆனால் ஏற்கனவே அவனை தவறாக நினைத்து கொண்டிருக்கும் பெண்களுக்கிடையில் அது இன்னும் மோசமான பிம்பத்தை உருவாக்கும் என்பதால் முடிந்தவரை கட்டுப்படுத்தி கொண்டு அமைதியாக இருந்தான். சரி, நான் அவனை நம்பலைன்னே வச்சுக்குவோம், இப்போ என்ன பண்ணலாம்? மோனிஷா கேட்க, ஹெர்பல் மெடிசனில் இருக்கிற யாராவது சீனியர்கிட்ட அதை காட்டி கேட்டிருந்தாவே உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்குமே. ஹரிஷ் கசந்த குரலில் கூற அந்த பெண்களின் முகம் சுருங்கியது. அவன் சொல்வது உண்மைதான். ஹரிஷ் மீது இருந்த கோபத்தில் அவர்கள் யாருக்கும் இதை செய்ய தோன்றவில்லை. ஆமால, நமக்கு ஏன் அது தோணலை என்று நினைத்த பூஜா அவனை சங்கடத்துடன் பார்த்தாள். மோனிஷா, ஹரிஷ் சொல்றது சரிதான். நாம் அதை யார்கிட்டயாவது காட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த பிரேஸ்லெட் அவர்கிட்ட கொடு. என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் கூட நம்ம விளையாடக்கூடாது. பூஜா அட்வைஸ் செய்ய, பூஜா நீ எப்பவுமே இப்படிதான், யார் எதை சொன்னாலும் நம்பிடுவ என்ற மோனிஷா ஹரிஷின் பக்கம் திரும்பினாள். இங்கே பாரு ஹரிஷ், பூஜாவை ஏமாத்துற மாதிரி என்னை அவ்வளோ ஈஸியாக யாராலையும் ஏமாற்ற முடியாது. இந்த டேப்லெட் உண்மையானது தான் ப்ரூவ் பண்ணி காட்டிட்டு அதுக்கப்புறமா நீ இந்த பிரேஸ்லெட்டை வாங்கிக்கோ. அப்படி இல்லைன்னா இந்த பிரேஸ்லெட்டை கடைசி வரைக்கும் நீ உன் கைக்கு கிடைக்காம என்னால் பண்ண முடியும். அவ்வளோ ஏன், தேவைப்பட்டா இதை அழிக்க கூட செய்வேன். மோனிஷா ஆணவமான குரலில் கூற அவளின் கோபத்தை மீறி எதுவும் செய்ய முடியாமல் தவித்தாள் பூஜா. மோனிஷாவின் கோபத்தை பற்றியும் பிடிவாதத்தை பற்றியும் பூஜாவிற்கு நன்றாக தெரியும். அந்த மாதிரி நேரங்களில் முடிந்தவரை விட்டு கொடுத்து அவளை அமைதிப்படுத்த பழகி கொண்டாள். ஆனால் இப்போது அவள் எல்லை மீறி செல்வது பூஜாவிற்கு புரிந்தாலும் சட்டென்று தோழியை விட்டு கொடுக்க முடியாமல் ஹரிஷை பரிதாபமாக பார்த்தாள். மோனிஷா, உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல, சொர்ணவாரியை யாராலையும் அழிக்க முடியாது. ஸோ நீங்கள் அதை அழிக்கிறதுக்கு எந்த ஒரு வழியுமே இல்லை. ஹரிஷ் எந்த உணர்ச்சியும் இல்லாத குரலில் கூறினான். சரி, இதை அழிக்க முடியாட்டி என்ன? நான் அதை கடலை தூக்கி போடுவேன், இல்லை உன்னால் எடுக்கவே முடியாத இடத்துல அதை மறைச்சி வைப்பேன். என்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும். மோனிஷா பேசிக்கொண்டே போக ஹரிஷ் தன்னுடைய கை முஷ்டிகளை மடக்கி ஆத்திரத்தை கட்டுப்படுத்தினான். அதற்குள் மோனிஷாவே, ஓகே, நான் உனக்கு கடைசியாக ஒரு சான்ஸ் தரேன். உனக்கு எல்லாமே தெரியுங்கிற மாதிரி நீ காட்டுற அந்த ஆட்டிடியூட் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் என்ன பண்ணுற, உனக்கு இந்த பிரேஸ்லெட் வேணும்னு என்கிட்ட பணிவாக கெஞ்சி கேளு. அதுக்கப்புறம் வேணால் நான் இதை தரதை பற்றி யோசிக்கிறேன் என்று கூற அவளுடைய மற்ற தோழிகளுக்கே அது ரொம்ப அதிகப்படியாகப்பட்டது. மோனிஷா, இது கொஞ்சம் டூ மச்சாக தெரியுது அவளுடைய தோழி சொல்ல மோனிஷா அதை அலட்சியப்படுத்தினாள். என்ன சொன்ன? கடுப்பான ஹரிஷ் அவ்வளவு நேரம் கடைபிடித்து வந்த மரியாதையை கூட கைவிட்டான். பூஜாவுமே மோனிஷாவிடம் கோபித்து கொண்டாள். அப்போ சரி, உனக்கு என்கிட்ட கெஞ்ச விருப்பம் இல்லைன்னா நான் கிளம்புறேன் சொன்னவள் வாசலை நோக்கி செல்ல முயற்சிக்க, மோனிஷா, நீ இதோட நிறுத்திக்கிறது நல்லது, எனக்கு இந்த பிரேஸ்லெட் வேணும். ஹரிஷின் முகம் மாத்திரத்தில் சிவக்க அதை பார்த்து அந்த பெண்களே ஒரு நிமிடம் பயந்து விட்டனர். அவனுடைய கோபத்தை பார்த்து முகம் மாறிய மோனிஷா, உனக்கு என்னாச்சு ஹரிஷ்? நான் சும்மா விளையாண்டேன், அதை கூடவா புரிஞ்சுக்க முடியல என்று ஏதோ சமாளிக்க முயற்சித்தாள். அப்போது திடீரென ஹரிஷுக்கு ருத்ரவேந்தர் கொடுத்த இன்ஃபினிட்டி பெண்டன்ட் நினைவுக்கு வர கழுத்தில் மாட்டியிருந்த அதை வெளியே இழுத்து அவர்களிடம் காண்பித்தான். இதை பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஹெல்ப் பண்ணலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணு என்று அவன் கூற பூஜாவும் மற்ற தோழிகளும் ஒரு சந்தேகத்துடன் அவனை பார்த்தனர். அந்த நகை வித்தியாசமாக இருப்பது அவர்களுக்கு தெரிந்தாலும் அதை எதற்காக ஹரிஷ் அவர்களிடம் காண்பிக்கிறான் என்று யோசித்தார்கள். ஆனால் அவ்வளவு நேரம் ஹரிஷை மரியாதை குறைவாக நடத்திய மோனிஷா தான் அதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைந்தாள். அவளுடைய கண்கள் ஓவல் ஷேப்பில் விரிய அதில் சொல்ல முடியாத அளவிற்கு பயம் தெரிந்தது. அவளுடைய கால்கள் பின்னோக்கி நகர அந்த இன்ஃபினிட்டி பெண்டன்ட்டையும் ஹரிஷையும் மாறி மாறி பார்த்தாள். மிரியட்ஸை பொறுத்தவரை அங்கு கடுமையான அதிகார படிநிலைகள் இருந்தது. அதன் முதல் நிலையில் எல்லோரையும் விட உயர்ந்த பதவியில் ஒரு தலைவர் இருந்தார். அதற்கடுத்ததாக மரியாதைக்குரிய பதவிகளில் உயர் அதிகாரிகள், மெசஞ்சர்கள், மற்ற உறுப்பினர்கள் என ஒரு அமைப்பை வழிநடத்த தேவையான அடுக்குகள் வரிசைப்படி இருந்தது. இது கிட்டத்தட்ட டெவில் கேங்கின் அமைப்புப்படிதான் இருந்தது. டெவில் கேங் ரொம்ப பழங்கால அமைப்பு என்பதால் அங்கு அமைச்சர்கள், அதிகாரிகள், மெசஞ்சர்கள் என்று இன்னுமே கடுமையான சட்டத்திட்டங்கள் கடைபிடிக்கப்பட்டது. இரண்டு அமைப்புகளிலுமே உயர் பதவியில் இருப்பவர்களை அதிலிருக்கும் மெம்பர்கள் மிகுந்த மரியாதையுடன் நடத்தினர். அதனால்தான் ஸ்ரீதர் கூட ஹரிஷிடம் ரொம்பவே பணிவாக நடந்து கொண்டான். மோனிஷாவின் தாத்தா மிரியட்ஸின் 12 மெசஞ்சர்கள், அதாவது 12 தூதுவர்களில் ஒருவர். ஆம், டெவில் கேங்கில் ஹரிஷுக்கு இருக்கும் அதே பதவி. ஹரிஷ் காட்டிய இன்ஃபினிட்டி பெண்டன்ட் மிரியட்ஸின் துணைத் தலைவரின் சின்னமாகும். அதனால்தான் மோனிஷா அந்த அளவிற்கு அதிர்ச்சிக்குள்ளானாள். நீங்க எங்களோட துணைத் தலைவர்னு சத்தியமா எனக்கு தெரியாது.
என்னை மன்னிச்சிருங்க. அவள் திடீரென பணிவாக தலைகுனிந்து அவனிடம் மன்னிப்பு கேட்டாள். மிரியட்ஸில் முக்கியமான மெம்பர்கள் அனைவருக்கும் ஹரீஷ் காட்டிய சின்னத்தை வைத்திருப்பவர்களிடம் மிகவும் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியும். மோனிஷா நீண்ட காலமாக அந்த அமைப்பில் இருப்பதால் அதை பார்த்தவுடன் அடையாளம் கண்டுபிடித்து விட்டாள். அவள் சொன்னதை கேட்ட பூஜாவும் மற்ற பெண்களும் அதிர்ச்சி அடைந்தவுடன் வேகமாக சோஃபாவிலிருந்து எழுந்து நின்றனர். அவர்கள் சத்தமாக மூச்சுவிடக்கூட துணியவில்லை. ஏனென்றால் அங்கிருந்த பெண்கள் எல்லோருமே மிரியட்ஸின் உறுப்பினர்கள். அதனால் அதன் சட்டத்திட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். இவ்வளவு நேரம் ஹரீஷுக்கு கொடுத்த தொல்லைகளை நினைத்து மோனிஷா பயந்து போனாள். அவளுடைய முகம் இரத்த பசையின்றி வெளிரி போய் தெரிந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் அவர்களிடம் தெரிந்த அந்த திடீர் மாற்றத்தை பார்த்து ஹரீஷே ஒரு நிமிடம் ஜர்க்காகிவிட்டான். அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு குழப்பமாகவும் இருந்தது. குருவுக்கும் மிரியட்ஸுக்கும் என்ன சம்பந்தம்? டெவில் கேங்கில் இருக்கிறவங்க அவருக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்து நான் அந்த அமைப்பில் தான் இவர் இருக்காருன்னு நினச்சேன். அப்படி இல்லையா? அவர் எப்போ மிரியட்ஸுக்கு துணைத் தலைவரானாரு என்று புரியாமல் யோசித்தான் ஹரீஷ். அவர்கிட்ட இன்னும் எத்தனை ரகசியங்கள் தான் இருக்குன்னே தெரியல. இப்போதான் ஒவ்வொன்றா வெளியில் வருது. மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்ட ஹரீஷுக்கு சடனாக அப்போதுதான் அந்த முக்கியமான விஷயம் நினைவுக்கு வந்தது. அப்போதுதான் மிரியட்ஸ் துணைத் தலைவரின் சின்னம் பிளாட்டினத்தால் ஆனதென்று ஒரு முறை விக்டர் அவனிடம் சொல்லியிருந்தது ஹரீஷுக்கு ஞாபகம் வந்தது. ஆனால் உலோகங்களை பற்றி நன்றாக அறிந்திருந்த ஹரீஷுக்கு அவன் கையில் இருக்கும் பெண்டன்ட் பல்லேடியத்தால் செய்யப்பட்டது என்று உறுதியாக தெரியும். ஒருவேளை விக்டர் சொன்னதை நாம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமா என்று யோசித்தவனுக்கு இன்ஃபினிட்டி என்பது மிரியட்ஸுக்கு பின்புலமாக உள்ள ஃபார்மாசிட்டிகல்ஸ் கம்பெனியின் அடையாளம் மற்றும் பெயர் என்பது ஞாபகத்திற்கு வந்தது. அந்த அமைப்பின் மெம்பர்கள் பலர் அந்த கம்பெனி ஐடி கார்டை பயன்படுத்துவதை அவனே பார்த்திருக்கிறான். இதற்கு பின்னால் ஏதோ விஷயம் இருப்பதை உணர்ந்தவன் அடுத்த முறை ருத்ரவேந்தரை பார்க்கும் பொழுது இதை பற்றி கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டான். இவ்வளோ நேரம் நான் உங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சாரி ஹரீஷ், இனிமே அந்த மாதிரி நடக்காது என்று மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்ட மோனிஷா அவனிடம் ரொம்பவே பணிவாக நடந்து கொண்டாள். ஹரீஷ் அவளுக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்க அந்த பெண்களுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவர்கள் எல்லோருமே பணக்கார குடும்பத்தில் பிறந்த பெண்கள் என்றாலும் மிரியட்ஸை பொறுத்தவரை அவர்கள் சாதாரண மெம்பர்கள்தான். ஹரீஷ் மிரியட்ஸின் மெம்பரா இல்லையா என்று கூட அவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவன் கையில் இருந்தது அந்த அமைப்பின் உயர்ந்த அடையாளங்களில் ஒன்று. யாரிடம் அது இருந்தாலும் அந்த நபருக்கு அவர்கள் மரியாதை கொடுத்துதான் ஆக வேண்டும். இப்போ எனக்கு அந்த பிரேஸ்லெட்டை கொடுக்க முடியுமா? ஹரீஷ் அழுத்தமான குரலில் கேட்க மோனிஷா வேகமாக அதை அவனிடம் கொடுத்தாள். ஹரீஷ் அதன் பிறகு ஒரு செகண்ட் கூட அங்கு நிற்கவில்லை. அந்த பிரேஸ்லெட்டை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து கிளம்பி விட்டான். இனி அவனிடம் வீணாக்குவதற்கு நேரம் இல்லை. ஹரீஷ் அந்த இடத்தை விட்டு சென்ற பிறகு மோனிஷா ஒரு நிம்மதி பெருமூச்சை விட பூஜாவும் மற்ற தோழிகளும் அவளை அமைதியாக பார்த்தனர். மோனி, ஹரீஷ் தான் துணைத் தலைவருங்கிறதுல நீ உறுதியாக இருக்கியா? பூஜா தயக்கத்துடன் கேட்க, அது எனக்கு தெரியல பூஜா. ஆனால் அந்த பெண்டன்ட் அதில் இருந்தது கண்டிப்பாக நம்ம அமைப்போட சின்னந்தான். அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அமைப்போட உயர் அதிகாரிகள் கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் அதில் ஒரு விதிவிலக்கு இருக்குன்னு என் தாத்தா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். யோசனையுடன் மோனிஷா கூற, பல வருஷங்களாக யாருமே பார்க்காத அந்த நபரை பற்றி சொல்றியா மோனிஷா? அவளின் இன்னொரு தோழி அதிர்ச்சியுடன் கேட்டாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.